வணக்கம் நண்பர்களே. போன பாட்டிலே கோசல நாட்டின் ஒலிகளை கேட்டோம். கிளியின் மழலை, வண்டின் ரீங்காரம், பறவைகளின் கானம், மங்கையரின் வள்ளைப்பாட்டுன்னு எங்கெங்கும் இசையா இருந்துச்சு இல்லையா? இப்போ அந்த நாட்டின் செல்வச் செழிப்பை கம்பர் எப்படி காட்டுறார் பாருங்க. ஒரு சாதாரண காட்சியில அசாதாரணமான வளமையை புரிய வைக்கிறார்.
குற்ற பாகு கொழிப்பன கோள் நெறிகற்றிலாத கருங் கன் நுளைச்சியர் முற்றில் ஆர முகந்து தம் முன்றிலில் சிற்றில் கோலிச் சிதறிய முத்தமே.
குற்றப்பாகு கொழிப்பன, அதாவது வெட்டிய பாக்குகளை முறத்துல போட்டு கொழிக்கிறாங்க, புடைக்கிறாங்க. சரி, யார் இதை செய்யறாங்க? கோள் நெறி கற்றிலாத கருங்கண் நுழைச்சியர். அடடா, என்ன ஒரு அழகான வர்ணனை. நுழைச்சியர்னா நெய்தல் நிலத்து பெண்கள், மீனவ பெண்கள். அவங்க எப்படி இருக்காங்க? கருங்கண், அழகான கரிய மைதீட்டிய கண்கள் அவங்களுக்கு. ஆனா கோள் நெறி கற்றிலாத, அதாவது ஆண்களோட மனதை எப்படி கவரணும், அவங்களை எப்படி மயக்கணுங்கிற வித்தையெல்லாம் இன்னும் கத்துக்காத பேதை பருவத்து சிறுமிகள். அவ்வளவு அப்பாவிகள், கள்ளம் கபடம் இல்லாதவங்க. அவங்க என்ன பண்றாங்க? முற்றில் ஆர முகந்து தம் முன்றிலில். முற்றில்னா சின்ன முறம். அந்த சின்ன முறத்துல நிறைய அள்ளிட்டு வராங்க ஆர முகந்து. எங்க? தம் முன்றிலில், அவங்க வீட்டு வாசல்ல, முற்றத்துல. அங்க என்ன செய்யறாங்க? சிற்றில் கோலி, சின்னதா வீடு கட்டி விளையாடுறாங்க. அதாவது நாம இப்பெல்லாம் மண்ணுல கல்லுல வீடு கட்டி விளையாடுற மாதிரி அவங்க வீடு கட்டி விளையாடிட்டு இருக்காங்க. சரி, எதை கொண்டு வீடு கட்டுறாங்க? அந்த வெட்டி போட்ட பாக்குகளை வச்சா? இல்ல. அந்த பாக்குகளை கொழிக்கும் போது எதை கழிச்சு வெளியே கொட்டுறாங்க தெரியுமா? சிதறிய முத்தமே. அடேங்கப்பா, என்ன ஒரு கற்பனை! அந்த பெண்கள் முற்றத்துல விளையாடுறதுக்கு உபயோகப்படுத்தினது முத்துக்கள். விலை மதிக்க முடியாத முத்துக்களை வச்சு சின்ன வீடு கட்டி விளையாடிட்டு அப்புறம் பாக்கை கொழிக்கும் போது தேவையில்லாததுன்னு அந்த முத்துக்களை தான் சிதறி விடுறாங்களாம். பாத்தீங்களா கம்பரோட கவி நயத்தை? ஒரு நாட்டின் செல்வச் செழிப்பை சொல்ல அரசர்களோட கருவூலத்தையோ வணிகர்களோட லாபத்தையோ அவர் சொல்லல. கடற்கரையோரத்துல விளையாடுற சின்ன பெண் பிள்ளைகளோட விளையாட்டு பொருளாவே முத்துக்கள் இருக்குதுன்னு சொல்றதன் மூலமா அந்த நாடு எவ்வளவு வளமையா இருந்துச்சுன்னு நமக்கு புரிய வைக்கிறார். முத்துக்கள் அங்கே சாதாரணம், கற்களைப் போல மணலை போல. அதனால தான் அதை வச்சு வீடு கட்டி விளையாடுறாங்க. அப்புறம் அலட்சியமா அதை கொழிக்கிறாங்க.
இங்க நெய்தல் நிலத்து முத்துக்களையும் மருத நிலத்துக்குரிய பாக்கையும் ஒன்னா சேர்த்து சொல்றதுனால இது திணை மயக்கம்னு இலக்கணம் சொல்லுவாங்க. ஆனா கவிதைக்கு அது ஒரு அழகு. நாட்டின் எல்லா வளங்களும் ஒண்ணு கூடின மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது இல்லையா? இப்படி ஒரு சின்ன காட்சி மூலமா ஒரு பெரிய உண்மையை, ஒரு நாட்டின் அளவிட முடியாத வளமையை நம்ம மனசுல பதிய வைக்கிறாரே, அதுதான் கம்ப நாட்டாழ்வாரின் தனித்துவம். முத்துக்களை வெறும் விளையாட்டுப் பொருளா பார்க்கிற அளவுக்கு செல்வம் கொழிச்ச நாடு அது. நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு இல்லையா?